அந்த காலத்துல இருக்கிறவங்க இந்த காலம் வரைக்கும் அவங்களுக்கு எண்பது வயசு, எழுபத்தஞ்சு வயசு, தொண்ணூறு வயசு இருக்கிறவங்களுக்கு கூட கண்ணுல வளையம் வரல. எதை பத்தியும் கவலைப்படுறதுல.
போன் பார்க்கல.
போன் ப மெயினா என் பொண்ணு, என் பேத்தி எப்ப பார் எது இரு சாப்பாடு இல்லைனாலும் இருந்துருவாங்க. காத்தே இல்லாத ஒரு இருட்டு ரூம்ல பூட்டினா கூட இருப்பாங்க. ஆனா அந்த மொபைல் இல்லாம மட்டும் இருக்க மாட்டாங்க. கருவளையம் தான் ஸ்டார்டிங்னே வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகுதான் ஒண்ணுன்னா வரும். ஒரே இடத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
அதுவும் இப்படி.
ஆமா, அது குழந்தைகள், அதுவும் இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு அதுவே ஒரு பெரிய வியாதியா வருதுன்னு டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய சொல்றாங்க. அதை உர ஊத்தியும் வெண்ணெய் எடுக்கலாம் நம்ம வீட்லயே. ஏன்னா இதுக்கெல்லாம் துளி போதும். கையில எடுத்து போட்டு குழைச்சிட்டு அப்படியே இந்த பக்கம் தடவி விடுங்க. என்ன கேட்டா நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் இருந்தா ஃபர்ஸ்ட் பண்ணணும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியில நம்ம யார் கூட மீட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபேமஸான பத்மா மாமி தான். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
கருவளையம், கண்ணை சுத்தி கருவளையம் வந்து எல்லாருக்குமே இருக்கு. அதுக்கு ஆயிரத்தி எட்டு ரீசன் சொல்றாங்க, ஸ்ட்ரெஸ், தூக்கமின்மை, சொல்லிக்கிட்டே போலாம். இதுக்கு என்னதான் தீர்வு?
நிஜமாவே இதெல்லாம் உண்மைதான். ஏன்னா அதுவும் அந்த காலத்துல இருக்கிறவங்க இந்த காலம் வரைக்கும் அவங்களுக்கு எண்பது வயசு, எழுபத்தஞ்சு வயசு, தொண்ணூறு வயசு இருக்கிறவங்களுக்கு கூட கண்ணுல வளையம் வரல. அதுக்கு மெயின் ரீசன் என்ன? அவங்க எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, எதை பத்தியும் கவலைப்படுறதுல.
போன் பார்க்கல.
போன் ப மெயினா இப்ப மொபைல் வந்தாலும் வந்தது. ஆனா பல விஷயங்கள் நல்லது இருக்கு இதுல, இல்லைன்னே சொல்ல முடியாது. ஆனா நல்லதை மட்டுமா பாக்குறாங்க, அதை டைமுக்கு பார்த்துட்டு வேண்டான்னு வைக்கலாம். ஆனா கிடையாது, ஒரு ஒரு அடிக்டாட்டமே ஆயிட்டாங்க. எங்க வீட்லயே கூட தான் என் பொண்ணு, என் பேத்தி எப்ப பார் எது இரு சாப்பாடு இல்லைனாலும் இருந்துருவாங்க. காத்தே இல்லாத ஒரு இருட்டு ரூம்ல பூட்டினா கூட இருப்பாங்க. ஆனா அந்த மொபைல் இல்லாம மட்டும் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு கிரேஸ் அதுல தாங்க முடியல, அடங்கவே மாட்டேங்கிறாங்க யாருமே. அந்த மொபைல் பாக்குறது எவ்வளவு கெடுதி, கண்ணுக்கு கெடுதி, நர நரம்புக்கெல்லாம் கெடுதி. அதை சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இப்ப அனுபவிச்சுட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் வரதான் செய்யுது. அதுல ஒண்ணு இந்த கருவளையம். கருவளையம் தான் ஸ்டார்டிங்னே வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகுதான் ஒண்ணுன்னா வரும். அந்த கருவளையம் அதை முதல்ல அதை நிறுத்தணும் எல்லாத்தையும். அந்த டிவி பாக்குறது கூட ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்து பார்க்கலாம். டிவி பாக்குறதுனால அவ்வளோ கஷ்டங்கள் வராது. ஆனா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் வராது. கிட்டக்க வச்சு பார்த்தாதான் கஷ்டம். இந்த மாதிரி மொபைல் சர்வ சர்வகாரம் ஐயா, தூக்கமும் கிடையாது, சாப்பாடு கிடையாது. அது என்னவோ அவ்வளோ பழியா கடந்து அதை பாக்குறாங்க. அதனால வரதுதான். இதுக்கெல்லாம் போக வேலையும் ஐடி கம்பெனியில வேலை பாக்குறாங்க, கம்ப்யூட்டரை வச்சுட்டு பண்றாங்க, லேப்டாப்பை வச்சு பண்றாங்க, அதெல்லாமும் சின்ன சின்ன எழுத்து அதெல்லாம் வச்சு பாக்குறாங்க. இதுக்கெல்லாம் மீறி கண்ணுக்கு எந்த எக்ஸசைஸும் கொடுக்கறது இல்ல. நாங்க எல்லாம் குழந்தையா இருக்கும்போது கண்ணுக்கு நிறைய எக்ஸசைஸ் எப்படின்னா நாங்க அதை அப்படி நினைச்சு பண்ண மாட்டோம். இப்பெல்லாம் எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு எக்ஸசைஸ்ன்னு பேர் சொல்லி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நாங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. சும்மாவே சுத்தி சுத்தி பார்ப்போம், அங்க போவோம், இங்க போவோம், மரம் ஏறுவோம், அப்ப மேல பார்ப்போம், கீழே இறங்குவோம், கீழே பார்ப்போம், அங்க சில்லி விளையாடுறதுன்னு விளையாடுவோம், பல்லாங்குழி விளையாடுவோம், அந்த மாதிரி என்னென்னமோ பண்ணுவோம்.
பல்லாங்குழி,
அதுல எங்களுக்கு கண்ணில் ஆட்டோமேட்டிக்கா எங்களுக்கு அந்த விளையாட்டுலயே எங்களுக்கு கண்ணெல்லாம் இது பண்ணுவோம். இதுல வேற பரதம்லாம் ஆடுவோம். தப்பா ஆடுறோமோ ரைட்டா ஆடுறோமோ கண்ணுக்கு அது ஒரு எக்ஸசைஸ். கண்ணுல வந்து அதை சொ சொல்லி கொடுப்பாங்கல்ல, கண்ணை இப்படி பண்ணா பாவனைகள் அதெல்லாம் வரும்போது ரொம்பவே அதெல்லாம் கண்ணுக்கு எக்ஸசைஸா இருக்கும்.
இந்த பாவனையெல்லாம்
இப்ப அதெல்லாம் இல்லை, ஒரே இடத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
அதுவும் இப்படி.
ஆமா, அது குழந்தைகள், அதுவும் இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு அதுவே ஒரு பெரிய வியாதியா வருதுன்னு டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய சொல்றாங்க, காமிக்கிறாங்க. அதையும் தான் யூடியூப்ல போடுறாங்க. அதையும் பார்த்துட்டும் அதுலயே தான் இருக்கீங்க. அதெல்லாம் விலகி வரணும். சரி, இப்ப கருவளையம் வந்துருச்சு. அப்ப அதை போக்குறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா, வெள்ளரிக்காவை வந்து கட் பண்ணி கண் அளவுக்கு இருக்கிற வெள்ளிக்காவை வெள்ளரிக்காவை எடுத்துக்கோங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு அதை ரெண்டு கண்ணுலையும் அப்படியே வச்சுட்டு கண்ணை க்ளீன் பண்ணின பிறகு மேலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதை வைக்கலாம். அதை வச்சு கண்ணை மூடிட்டு உங்களுக்கு ஹாஃப் அன் அவர் அப்படி இருக்கலாம். அதே மாதிரி வெள்ளை வெண்ணெய் இருக்கு பார்த்தீங்களா, நல்ல வெண்ணெயா நம்ம வந்து, அதாவது ரொம்ப புளிக்கலாம் கூடாது, நம்ம வீட்லயே எடுத்தா நல்லது. வீட்டுல எல்லாம் இப்பெல்லாம் யார் செய்யறா, அதனால வெளியில வாங்கினாலும் புளிக்காத வெண்ணெயா பார்த்து நம்ம ஆஹ் தோசை இட்லி ஊத்துக்குழிங்கிறது ஊர் தான், அதுவும் வெண்ணெய் தான்.
எந்த வெண்ணமா? இப்ப நம்ம தோசை இட்லிக்கு சாப்பிடுறதா இல்லாட்டி ஊத்துக்குழி வெண்ணெய், இல்ல முறுக்குக்கு போடுவாங்கல்ல.
மாட்டு வெண்ணெய், மாட்டு வெண்ணெய், அதாவது பசுமாட்டு வெண்ணெயா இருக்கலாம், எரும மாட்டு வெண்ணெயா இருக்கலாம். அது நம்ம பால்ல இப்ப ஆவின் பால் விற்கிறாங்க, அதுல ஏடு இருந்து நம்ம சேர்த்து வச்சு அதை உர ஊத்தியும் வெண்ணெய் எடுக்கலாம் நம்ம வீட்லயே. ஏன்னா இதுக்கெல்லாம் துளி போதும், அது நிறைய வேணும், நெய் வேணும்னா தான் நம்ம வாங்கணும். அப்படி இல்லை வாங்கிடுங்க, பரவாயில்ல. வாங்கிட்டு அதை கொஞ்சோண்டு காய்ச்சலாம் வேண்டாம், ஒன்றும் பண்ணக்கூடாது. கையில எடுத்து போட்டு குழச்சிட்டு அப்படியே இந்த பக்கம் தடவி விடுங்க. ஐல இருக்கிற ஹேர்ல மட்டும் படாம, ஐப்ரோல படாம அது மேலேயும் கீழேயும் தடவிக்கோங்க. அப்படி தடவிட்டும் நீங்க ஆஹ் சாதாரணமா பயத்தமாவை போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இதை தவிரவே என்ன பண்ணலாம்னா, இந்த வெண்ணெய் இல்லாத நம்ம அது வெண்ணெயெல்லாம் எடுக்க முடியல, போய் யார் வாங்குறது, அதோட ஒரு ஒரு நாளைக்கு கால் கிலோ குறைஞ்சபட்சம் நூறு நூற்றம்பது வாங்கணும், அதில் மிஞ்சி போயிடுமே அப்படிலாம் ரொம்ப ஃபீல் பண்றவங்க ஏடு கூட போதும். பால் ஏடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஏடை எடுத்துட்டு நம்ம எப்படி இருந்தாலும் கலக்காம காய்ச்சினா அந்த பால் வந்து ஏடு படிஞ்சிரும். அந்த ஏடை தூக்கி நம்ம கையில போட்டு நல்லா குழச்சிக்கலாம். கையில போட முடியலையா ஒரு கரண்டியில கூட, கையில காரமா ஏதாவது வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா அதுல போட வேண்டாம். அதுக்கு தவிர அது இல்லாம ஒரு கரண்டியில போட்டுட்டு நல்ல ஸ்பூனால கலக்கிட்டு அது நல்ல, அதாவது திக்கு தயிர் மாதிரி இருக்கும். ஆனா தயிர் மாதிரி கட்டி முட்டியெல்லாம் இருக்காது, நல்லாவே குழஞ்சு பேஸ்டா அவ்வளோ அழகா வந்துடும். அதை எடுத்தும் தடவிக்கலாம். அப்படி தடவிட்டே வந்தாலும் அந்த ஆட்டோமேட்டிக்காவே போயிடும். அது கருவளையம் வராம இருக்கும். ஆனா கூடிய மட்டுக்கும் கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் அந்த கருவளையம் வராம இருக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்லம்மா, இப்ப இதை தாண்டி வந்து என்ன என்ன மாதிரியான எண்ணெய் கண்ணை சுத்தி பயன்படுத்தலாம்?
என்ன கேட்டா நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் இருந்தா ஃபர்ஸ்ட் பண்ணணும். எல்லாமே கூடிய மட்டுக்கும் நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தினம் யூஸ் பண்றதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லது. அதனாலதான் அதுக்கு பேர் என்னவோ நல்லெண்ணெய்ன்னு வச்சுட்டாங்களோ என்னவோ. எள்ளுல காய்ச்சி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நல்லெண்ணெய் தான் வேணும். அதை தான் பண்ணணும். அதுக்கு அடுத்து தேங்காய் எண்ணெய்.
ம்
தேங்காய் எண்ணெய் பண்ணா எல்லாம் நல்லா இருக்கும்.
அதே மாதிரி இப்ப இந்த கண்ணை சுத்தி
நம்ம சூட்டை தணிக்கணும்னா கூட, நான் சொல்ல பார்த்தீங்களா உடம்பு சூடுன்னு, அந்த மாதிரி சூட்டை தணிக்கணும்னா கூட உள்ளங்காலில் நல்லெண்ணெய் தடவி விடலாம். குழந்தைங்களையே செய்யலாம். தேங்காய் எண்ணெய் தடவி விடலாம் உள்ளங்கால். உள்ளங்காலில் தடவினாலே தலை வரைக்கும் போகும்னா பாத்துக்கங்க, அவ்வளோ இது.
அப்பா
அதனால அதை உள்ளங்காலில் நைட்ல தடவி விட்டு படுக்க வச்சா கூட போதும்.
கண்ணை சுத்தி சுருக்கம் போகணும்னா என்ன பண்றது? சுருக்கம்
சுருக்கம் வயசானதுனால வந்தா ஔவைக்கு கூண் அழகு மாதிரி வயசான யாருக்குமே அது அழகுதான், அது வந்துதான் ஆகும். அதெல்லாம் மீறி நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா வ சின்ன வயசுலயே வரக்கூடாது, ஸ்கின் வந்து சுருங்கக்கூடாது. அப்படிப்பட்டவங்கெல்லாம் நிறைய ஜூஸ் எல்லாம் எடுக்கணும். எல்லா ஜூஸும் எடுக்கலாம். அதுல முக்கியமா மாதுளை ஜூஸு, கொய்யா. கொய்யா பழத்தை வெறுமனையே சாப்பிடலாம், ப பழமாவும் சாப்பிடலாம், காயாவும் சாப்பிடலாம்.
உம்
அதுல முக்கியமா நம்ம சென்னை பகுதியில கிடைக்கும், எங்கேயாவது தேடி கண்டுபிடிக்கணும். ஆனா கிராமத்துப்புறத்துல இருக்கிறவங்களுக்குலாம் நிறையவே கிடைக்கும். உள்ள இருக்கிற ரெட்டோட இருக்கிற மஞ்சள் மஞ்சளா இருக்கும், உள்ள ரெட்டா இருக்கும்.
ஆஹ்
அந்த கொய்யா பழம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல விருட்சி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விருட்சி பூவை அது அடுக்கா பூக்கும். சில பேர்லாம் அதை வந்து இட்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப குரோட்டன்ஸ் முறையில அது நிறைய நிறைய கலர் கலரா எத்தனையோ விதத்துல அந்த பூ இருக்கு. ஆனா நான் சொல்ற விருட்சி பூங்கிறது ரத்த கலர்லயே இருக்கும். அதாவது ரத்தம்னா பியூர் ரெட் இல்ல, ஒரு மாதிரி செம்மண் கலந்த கலர்ல இருக்கும். அந்த விருட்சி பூவை அப்படியே ஒரு கொத்து அப்படியே எடுத்து பறிச்சு அலசிட்டு அதை அப்படியே வாயில போட்டு மென்னு சாப்பிட்டுட்டே வரலாம். அவ்வளவுதான். அது ரொம்ப ஈஸி தான். ஆனா அது வீடு இருக்கிறவங்க அந்த மாதிரி வச்சுக்கலாம். செடி அது வச்சா நம்ம பறிச்சு பூக்கும். தொடர்ந்து அதுக்குன்னு ஒரு காலமே கிடையாது. எல்லா நாளும் பூக்கும், எல்லா நாளும் சாப்பிடலாம். ஆனா அது சந்தர்ப்பத்தை சூழ்ந்து இருக்கு. நெல்லிக்காய் கூட சாப்பிடலாம். நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வந்துருக்கலாம்.
நெல்லிக்காய்
அதுவும் கூட சுருக்கத்தெல்லாம் போக்கும், இளமையை கொடுக்கும், ஆயுசை நிறையாக்கும். அதனால தானே அவங்க அவை பாட்டி கொண்டு போய் கொடுத்தாங்க அந்த கனியை. அதனால அந்த கனி அது நிகரே கிடையாது, அதுக்கு நிகரே கிடையாது. அதனால அந்த கனியை தினம் ஒரு நா ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்டுட்டு இருந்தா அது கூட தான் சில பேர் நினைப்பாங்க சளி பிடிக்கும். கிடையவே கிடையாது. சளி பிடிச்சது கூட சாப்பிட்டுக்கலாம், தானாவே போயிடும் சளி.
இப்போ சில பேர் பாத்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் டெய்லி ஒண்ணு சாப்பிடணும், அப்படியே சாப்பிட்டா ஒரு மாதிரி துவர்ப்பா இருக்கும் இல்லையா? உப்பு தொட்டு சாப்பிடுவாங்களா, அது பரவாயில்லையா?
உப்பும் தொட்டு சாப்பிடலாம். அல்லது நீண்ட நாள் நம்ம ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணுன்னு போய் வாங்க முடியாது. ஒரு நெல்லிக்காய் வாங்கினா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வேணா அந்த கருப்பு பிடிக்காம இருக்கும். என்னதான் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட ஒரு மாதிரி ஒரு ஸ்கின் அதுக்கு சுருங்கி போயிடும். <laughs> அதனால அது இல்லாம என்ன பண்ணலாம்னா ஆஹ் நெல்லிக்காவை வந்து உப்புல ஊற போட்டு வச்சுட்டு ஆஹ் அது வீணாவே போகாது உப்பு இருக்கிறதுனால. எப் வாஷ் கண்டிப்பா எல்லாத்தையுமே நம்ம கிளீன் பண்ணி தான் ஆகணும்.
எப்படி வாஷ் பண்ணி போடணுமா இல்ல வேக வச்சு? இல்ல இல்ல வேக வச்சு போடணுமான்னு கேக்குறேன்.
இல்ல அதான் இப்ப என்ன பண்ணலாம்னா அந்த நல்லா கிளீன் பண்ணி எல்லாம் பண்ணிட்ட பிறகு தண்ணியில உப்பை போட்டு கொதிக்க விடணும். அந்த கொதிக்கும் போது கேஸையோ அடுப்பையோ ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு பிறகு இந்த நெல்லிக்காவை அதில் போட்டு மூடி வச்சிடணும்.
ம்
இதை போட்டு கொதிக்க விடக்கூடாது.
ஓ, மூடி வச்சுட்டு
மூடி வச்சுட்டா அது தானாவே வெந்த மாதிரி ஆயிடும். இப்படி பிரிச்சிங்கன்னா அப்படியே சொல ஆரஞ்சு சொலை மாதிரி தனித்தனியா வந்துடும்.
ஆஹா.
அப்படியே பூசணிக்காய் பத்த போடுற மாதிரி வந்துடும். நம்மளே போட வேண்டாம்.
எவ்வளவு நேரம் அந்த தண்ணிக்குள்ள ஊறி இருக்கணும்? அது
அது வந்து அந்த வெந்நீர்ல போடுறோம்ல, அதனால ஒரு ஒரு மணி நேரம் இருந்தாலே போதும், கண்டிப்பா ஊறிடும்.
ஆ நல்லா ஊறிடும். ஊறிட்டா அதை சாப்பிடலாம்.
அது வந்து வீணா போகாது. வேணா இப்பதான் இருக்கு ஃப்ரிட்ஜு, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்படி காலங்காத்தாலேயோ அல்லது இதுல சில பேருக்கு உப்பு போட்டு பிடிக்காது. அப்ப குழந்தைங்க மெயினா சாப்பிட மாட்டா உப்பு போட்டு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா, ஆஹ் தேன்ல போடணும்னு சொல்லுவாங்க. ஆஹ் தேனே இப்ப பியூரா கிடைக்கிறதான்னு தெரியல. அதனால நமக்கு கண்ணு தெரிஞ்சு நம்ம பாகு, வெள்ளைப்பாகு, வெல்லம், பாகு வெல்லம்னு விற்கும் பார்த்தீங்களா, குண்டு வெல்லமா பிசுக்கன்னு இருக்கும். அந்த வெல்லத்தை வாங்கி அது எவ்வளவு வச்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வெல்லத்தை பாகு காய்ச்சிட்டு இந்த நெல்லிக்காவை ஊசியால குத்தணும், அங்கங்க ஓட்ட போடணும்.
ம்
போட்டுட்டு அந்த பாகு சூடா இருக்கும்போதே இதை தூக்கி போட்டுடணும். போட்டுட்டு ஊற வச்சிடணும். இது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்காவது ஊறணும்.
ம் சாஃப்டாகும்.
அப்பதான் அது கடிச்சு சாப்பிட முடியும், சாஃப்ட் ஆகும், நிறைய நாளும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. ஆக்சுவலா வந்து நிறைய டிப்ஸ் வந்து எங்களோட நேயர்களுக்காக சொன்னீங்க. பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் டவுட்டா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பா நாங்க அதுக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் பத்மா மாமி சொல்லுவாங்க.
நேயர்களுக்கு பத்மா மாமியின் நன்றிகள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.